176 பயணிகளுடன் தீப்பிடித்த பயணிகள் விமானம், ஒரே செகண்டில் நடந்த பரிதாபம், பெரும் சோகத்தில் நாட்டு மக்கள். விடுதலை புலிகளை நசுக்கியதால் நாமும் எங்கள் பரம்பரையும் பெரும் சிக்கலில். முதல் முறையாக வித்தியாசமான கருத்தை வெளியிட்ட நாமல் ராஜபக்ஷ. கட்டைக்காட்டில் ஆண்டவர் சிலுவையின் காலில் இருந்து வடிந்த நீர் காண குவிந்த மக்கள். யாழ்ப்பாணத்தில் நேற்று பேசு பொருளான விவகாரம். பேராபத்து வளையத்துக்குள் நாடு, சடுதியாக குறைவடைந்த காற்றின் தரம், மக்களுக்கு அவசர செய்தி. அத்துமீறிய இந்திய மீனவர்கள் மீது கடற்படையினர் துப்பாக்கி பிரயோகம், பெரும் சிக்கலாகிய விவகாரம். வைத்தியசாலைக்கு விரைந்த இந்திய துணை தூதுவர். இன்று முதல் வாகன இறக்குமதிக்கு அனுமதி, வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் உத்தியோகபூர்வ அறிவிப்பு. திடீர் விருந்துக்கு அழைத்த மஹிந்த மீள இணைய அழைப்பு, தந்தையின் கருத்தை ஏற்க மறுத்த நாமல். நேற்று முன்தினம் இரவு சம்பவம். மாவை சேனாதிராஜாவை பார்வையிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், மேலும் மோசமடையும் உடல்நிலை. யாழ் கடற்பரப்பில் நடந்த துப்பாக்கிச் சூடு, இலங்கை அரசில் கடும் சீற்றத்தில் இந்தியா. தமிழர் பிரதேசத்தில் அடர்ந்த காட்டுப் பகுதியில் சட்டவிரோத செயல், சுற்றி வளைத்து பிடித்த காவல்துறையினர் இருவர் தப்பியோட்டம். சாய்ந்தமருது பிரதேசத்தில் திடீர் சோதனை, பாவனைக்கு பொருத்தமற்ற உணவுகள் அளிப்பு, anura அரசின் அதிரடி நடவடிக்கை. பிரித்தானியாவில் இருந்து யாழ் வந்த முக்கியஸ்தர் சந்திக்க வந்தது யார் தெரியுமா? மட்டக்களப்புக்கு வருகை தந்துள்ள வலசை பறவைகள், வைரலாகும் காட்சிகள். இராணுவத்தினரின் உதவிகளை மீறி ஆபத்தான பயணங்களை மேற்கொள்ளும் கிரான் மக்கள், தொடரும் தமிழர் பகுதி இயற்கை அவலங்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விடுதலை புலிகளுடன் புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டிருந்தால் அமைதிக்கான நோபல் பரிசை வென்றிருப்பார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை அவர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு தெரிவித்ததோடு மஹிந்த ராஜபக்ஷ செய்ய வேண்டியதை செய்ததாகவும் குறிப்பிட்டார். விடுதலை புலிகளை நசுக்கியதற்காக நாமும் எங்கள் பரம்பரையும் கூட கஷ்டப்பட வேண்டியிருக்கும் என்ற உண்மையை நாங்கள் ஆரம்பத்தில் இருந்தே அறிந்திருந்தோம். இவ்வாறு நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எத்தகைய சவால்களை எதிர்கொண்டாலும் நாங்கள் எமது அரசியலை தொடர்வோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் ஆண்டவரின் சிலுவையிலிருந்து நேற்று நீர் கசிந்துள்ளது. 3 மணித்தியாலங்களுக்கு மேலாக ஆண்டவரின் சிலுவையின் விரல் பகுதியிலிருந்து நீர் கசிந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் அறிந்து பல்வேறு இடங்களில் இருந்து வருகை தந்த மக்கள் ஆண்டவருடைய காலில் இருந்து வடிந்தோடிய நீரை எடுத்துச் சென்றனர். சகோதர மதத்தினர் மற்றும் இராணுவத்தினர், போலீசார், பொதுமக்கள் என பலரும் இந்த காட்சியை பார்வையிட்டதுடன் புகைப்படங்களையும் எடுத்துச் சென்றனர். சம்பவம் தொடர்பில் ஆலய பங்குத்தந்தையால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே மேலதிக தகவல்களை வெளியிட முடியும் என கப்பலேந்தி மாத ஆலய நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
நாட்டில் பெரும்பாலான நகர்ப்புற பகுதிகளில் இன்றைய தினம் காற்றின் தரமானது ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாளை பிற்பகல் அளவில் குறித்த நிலைமை சீரடையும் என எதிர்பார்ப்பதாக அதன் சுற்றாடல் பிரிவின் பணிப்பாளர் சரத் பிரேமஸ்ரீ தெரிவித்துள்ளார். தெற்காசியாவில் உள்ள பல நாடுகளில் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. நிலவும் வானிலையுடன் இலங்கையிலும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலைக்கு சென்றுள்ளது. இதுவே இதற்கு காரணமாகும். சில நகரங்களில் காற்றின் தரம் அதிகளவில் மோசமடைந்துள்ளதுடன் சில கிராமப்புறங்களில் காற்றின் தரம் சீரான நிலையில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சுற்றாடல் பிரிவின் பணிப்பாளர் சரத் பிரேமஸ்ரீ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் நேற்று அதிகாலை அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்கள் இருவர் இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தனர். காயமற்ற இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். பருத்தித்துறை கடற்பரப்பில் 13 இந்திய மீனவர்களோடு படகொன்று அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டது. இந்திய மீனவர்களின் படகில் ஏறி அவர்களை கைது செய்ய கடற்படை வீரர் முயற்சித்தார். இதன்போது கடற்படை வீரரை ஏற்றிக்கொண்டு மீனவர்களின் படகு தப்பிச் செல்ல முற்பட்டது. இதையடுத்து ரோந்து படகில் சென்ற இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் மீனவர்கள் இருவர் காயமடைந்தனர். கைதான மீனவர்களை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் பொறுப்பேற்க மறுத்துள்ள நிலையில் பருத்தித்துறை போலீசாரிடம் இந்திய மீனவர்கள் ஒப்படைக்கப்பட்டனர். காயமுற்ற இந்திய மீனவர்களை யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய்முரளி பார்வையிட்டதோடு அவர்களை மீண்டும் நாட்டுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இன்று முதல் பல வகைகளைச் சேர்ந்த வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படுவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. அதன்படி லொரிகள், பேருந்துகள், வேன்கள் மற்றும் டபுள் கேப் வண்டிகளை இறக்குமதி செய்ய வாய்ப்புள்ளதாக அதன் செயலாளர் அஷோர டொட்ராகோ தெரிவித்தார். அதே சமயம் இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்களின் விற்பனை விலையை இன்னும் அறிவிக்க முடியாதென்றும் அவர் கூறினார். வாகனங்களை இறக்குமதி செய்ய சந்தர்ப்பம் வழங்கியமைக்காக அரசாங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். மொட்டு கட்சியிலிருந்து விலகியவர்களை மீண்டும் இணைத்து செயற்பட மஹிந்த ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ள நிலையில் அது தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ மறுப்பு தெரிவித்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை இரவு விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இரவு போசன விருந்தொன்று நடைபெற்றது. இந்த வைபவத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கிய அரசியல்வாதிகள் பலருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. மொட்டு கட்சியிலிருந்து விலகி கடந்த காலங்களில் ஏனைய கட்சிகளில் இணைந்து கொண்ட சுமார் 18 அரசியல்வாதிகளும் இந்த சந்தர்ப்பத்தில் வருகை தந்தனர். இந்நிலையில் தமது கட்சியிலிருந்து விலகியோரை மீண்டும் இணைத்து செயற்பட முன்வருமாறு மஹிந்த ராஜபக்ஷ அழைப்பு விடுத்தார். மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லம் பறிக்கப்படும் சாத்தியம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அவர் மீது அனுதாபம் கொண்டிருந்த முன்னாள் அரசியல்வாதிகள் பலரும் மஹிந்தவின் அழைப்பு குறித்து கரிசனையை வெளிப்படுத்தினர். எனினும் எனது தகப்பனார் கட்சியின் சலூன் கதவுகளை எந்நேரமும் திறந்து வைத்திருந்தார்.
விரும்பியவர்கள் வெளியே போகலாம், விருப்பமானவர்கள் உள்ளே வரலாம் என்ற நிலை இருந்தது. ஆனால் நான் அப்படியல்ல. வெளியே போனவர்களை மீண்டும் உள்ளே எடுப்பதில் தீவிர கண்டிப்புடன் செயற்பட உள்ளேன் என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ இதன்போது குறிப்பிட்டார். அதை கேட்டவுடன் மீண்டும் மொட்டு கட்சியில் இணைந்து கொள்ள உத்தேசித்துள்ள முன்னாள் அரசியல்வாதிகள் உடனடியாக தங்கள் அபிப்பிராயத்தை மாற்றிக்கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டீபன் வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசரமாக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாவை சேனாதிராஜாவின் உடல்நிலை மோசமடைந்து வருவதாக யாழ் போதனா வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாவை சேனாதிராஜா தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்தார். இந்நிலையில் சிடி ஸ்கேன் பரிசோதனையில் தலையில் கணிசமான அளவு இரத்தப்பெருக்கு இருப்பதை வைத்திய நிபுணர்கள் கண்டறிந்தனர். மேலும் அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவின் காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சை உள்ளதாக வைத்தியர் சத்தியமூர்த்தி குறிப்பிட்டுள்ளார். யாழ் கடற்பரப்பில் வைத்து இலங்கை கடற்படையினரால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுடெல்லியில் உள்ள பதில் இலங்கை உயர்ஸ்தானிகரை அழைத்து கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயமும் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை வெளிவிவகார அமைச்சிடம் கேள்வி எழுப்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. கொக்கட்டிச்சோலை police பிரிவில் உள்ள மண்முனை பாலம் பகுதியில் பாரிய கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்றை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாலை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் முற்றுகையிட்டதை தொடர்ந்து உற்பத்தியில் ஈடுபட்ட இருவர் தப்பியோடியுள்ளனர். 5,25,000 மில்லி லிட்டர் கசிப்பு, 2 பிறல்கள் கொண்ட கோடா மற்றும் கசிப்பு உற்பத்தி உபகரணங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாவட்ட குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றை தொடர்ந்து சிரேஷ்ட police அத்தியட்சகர் ஜி லலித் லீலாரட்னவின் ஆலோசனைக்கமைய உதவி police அத்தியட்சகர் MG பண்டாரவின் வழிகாட்டலில் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு சப் இன்ஸ்பெக்டர் மதுசங்க தலைமையிலான police குழுவினர் சம்பவ தினமான நேற்று மாலை மண்முனை பாலத்துக்கு அருகாமையில் உள்ள பாவி பகுதியை அண்டிய காட்டுப்பகுதியில் சூட்சுமமாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதன்பொழுது போலீசாரை கண்டு உற்பத்தியில் ஈடுபட்ட இருவர் தப்பியோடியதைத் தொடர்ந்து அங்கிருந்து 5,25,000 மில்லி லிட்டர் கசிப்பு, 22 பெரல்கள் கொண்ட கோடா மற்றும் கசிப்பு உற்பத்தி உபகரணங்களை மீட்டு ஒப்படைத்துள்ளதாக கொக்கட்டிச்சோலை போலீசார் கூறியுள்ளனர். சுகாதாரமற்ற சிற்றுண்டிகள் பொருட்கள் பொதுமக்களுக்கு விற்கப்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவல்களை தொடர்ந்து உணவு பாதுகாப்பு மற்றும் சுத்தமான உணவை பொதுமக்களுக்கு உறுதிப்படுத்தல் என்ற நோக்கில் கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஜஹீலா இஸ்ஸதீன் ஆலோசனை மற்றும் வழிகாட்டலில் சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் ஜே மதன் தலைமையில் சென்ற சுகாதார குழுவினர் நேற்று சாய்ந்தமருது பிரதேச உணவகங்கள், சந்தை, சில்லறை கடைகள், மொத்த விற்பனை நிலையங்கள், சிறிய சூப்பர் மார்க்கெட்டுகள் போன்றவற்றில் திடீர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். கடந்த காலங்களில் சாய்ந்தமருது பிரதேச உணவகங்கள், சந்தை, சில்லறை கடைகள், மொத்த விற்பனை நிலையங்கள், சிறிய சூப்பர் மார்க்கெட்டுகள் போன்றவற்றை பார்வையிட்ட போது உரிமையாளர்களுக்கும் உணவு தயாரிப்பவர்களுக்கும் சுகாதார நடைமுறைகளை பேணி உணவுகளை தயாரிக்குமாறும், உணவகங்கள் சுத்தமில்லாமல் இருத்தல், உணவு கையாளும் போது முறையான ஒழுங்கின்மை, நீண்ட நாட்களுக்கு பொருத்தமில்லாதவாறு உணவுகளை தேக்கி வைத்தல், சமையல் பாத்திரங்கள் மற்றும் சமையல் பொருட்களின் தரம் போன்றவற்றை சுகாதார முறைப்படி பேணுமாறும் ஆலோசனை வழங்கியதோடு அறிவித்தல்களை பேணி நடக்காத உணவகங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டது. அதையொட்டியதாக சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலய சிரேஷ்ட மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் ALM Jerin, பொது சுகாதார பரிசோதகர்கள் உட்பட காரியாலய உத்தியோகத்தர்கள் சகிதம் சாய்ந்தமருது பிரதேச உணவு தயாரிக்கும், விற்பனை செய்யும், விநியோகம் செய்யும் உணவு நிலையங்கள், வர்த்தக நிலையங்கள் மீது திடீர் பரிசோதனையும் முற்றுகையும் இடம்பெற்று சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரியின் அறிவித்தல்களை பேணி நடக்காத உணவகங்களில் மனித நுகர்வுகளுக்கு பொருத்தமற்ற மற்றும் பழுதடைந்த உணவுகளும் வெயிலில் வைக்கப்பட்ட மற்றும் வடிகான்கள் மீது வைக்கப்பட்ட உணவுகளும் கைப்பற்றப்பட்டன. மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற, முறையான களஞ்சிய வசதி இல்லாத மற்றும் பழுதடைந்த உணவுகளை வைத்திருந்தோர் மீது எச்சரிக்கை விடுக்கப்பட்டதோடு மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற மற்றும் பழுதடைந்த உணவுகள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டது. அதேபோன்று சில உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தேவையான மேலதிக ஒழுங்குகளை சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயம் மேற்கொண்டுள்ளது. பிரித்தானியாவின் இந்து பசிபிக் பிராந்தியத்துக்கான அமைச்சர் கெத்தரின் வெஸ்ட் யாழ்ப்பாணத்துக்கு நேற்றைய தினம் விஜயம் செய்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடினர். யாழ்ப்பாண பொதுசன நூலகத்துக்கு விஜயம் செய்த பிரித்தானிய அமைச்சர் சிவில் சமூக தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்பொழுது இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் அன்ட்ரூ பேட்ரிக்கும் பங்கேற்றார். இலங்கை ஐக்கிய ராச்சிய உறவுகளை வலுப்படுத்தவும் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கிலும் ஐக்கிய ராச்சியத்தின் அமைச்சரின் விஜயம் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியோரத்தில் குருக்கள் மடம் ஏத்தாலை குளத்தில் இயற்கையாகவே அமைந்துள்ள பறவைகள் சரணாலயத்தில் வலசை பறவைகள் வருகை தந்துள்ளன. அதில் ஆஸ்திரேலியன் ஒயிட் ட்ரிபிள்ஸ் என்ற பறவைகளும் நியூசிலாந்து நாட்டு பறவைகளும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பறவை இனம் வருடத்தில் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் இந்த சரணாலயத்துக்கு இனப்பெருக்கத்துக்காக வருவதாகவும் ஏப்ரல், மே மாதங்களில் தன் குஞ்சுகளுடன் மீண்டும் உரிய நாடுகளுக்கு திரும்பிச் செல்வதாகவும் மக்கள் தெரிவித்தனர். கிரான் பிரதேச மக்களின் போக்குவரத்திற்காக இராணுவத்தினர் பூரணமான ஒத்துழைப்புகளை வழங்கி மக்களுக்காக தொடர்ச்சியான போக்குவரத்து சேவையை முன்னெடுத்து வருகின்ற போதிலும் பொதுமக்களின் கவனயீனத்தால் பல மரணங்கள் இடம்பெற்று வருவதாக பிரதேச செயலாளர் கே சித்திரவேல் தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மக்களின் வெள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் அப்பகுதியில் ஆபத்தான பிரயாணம் மேற்கொள்ளும் மக்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக கள விஜயம் ஒன்றை பிரதேச செயலாளர் கே சித்திரவேல் மேற்கொண்டிருந்தார். அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமை காரணமாக குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதன் காரணமாக அந்த பிரதேச மக்கள் கடந்த 15 நாட்களாக தங்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற தொடர்ந்தும் ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவின் ஹிம்கே விமான நிலையத்தில் பயணிகள் விமானம் ஒன்று 176 பயணிகளுடன் தீப்பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் பயணிகள் 176 பேரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரியாவின் ஹிம்கே சர்வதேச விமான நிலையத்தில் ஹாங்காங்குக்கு 169 பயணிகள் மற்றும் 7 பணியாளர்களுடன் 176 பேரை ஏற்றிக்கொண்டு புறப்பட தயார் நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 176 பயணிகளுடன் தீப்பிடித்த பயணிகள் விமானம், ஒரே செகண்டில் நடந்த பரிதாபம், பெரும் சோகத்தில் நாட்டு மக்கள். விடுதலை புலிகளை நசுக்கியதால் நாமும் எங்கள் பரம்பரையும் பெரும் சிக்கலில். முதல் முறையாக வித்தியாசமான கருத்தை வெளியிட்ட நாமல் ராஜபக்ஷ. கட்டைக்காட்டில் ஆண்டவர் சிலுவையின் காலில் இருந்து வடிந்த நீர் காண குவிந்த மக்கள். யாழ்ப்பாணத்தில் நேற்று பேசு பொருளான விவகாரம். பேராபத்து வளையத்துக்குள் நாடு, சடுதியாக குறைவடைந்த காற்றின் தரம், மக்களுக்கு அவசர செய்தி. அத்துமீறிய இந்திய மீனவர்கள் மீது கடற்படையினர் துப்பாக்கி பிரயோகம், பெரும் சிக்கலாகிய விவகாரம். வைத்தியசாலைக்கு விரைந்த இந்திய துணை தூதுவர். இன்று முதல் வாகன இறக்குமதிக்கு அனுமதி, வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் உத்தியோகபூர்வ அறிவிப்பு. திடீர் விருந்துக்கு அழைத்த மஹிந்த மீள இணைய அழைப்பு, தந்தையின் கருத்தை ஏற்க மறுத்த நாமல். நேற்று முன்தினம் இரவு சம்பவம். மாவை சேனாதிராஜாவை பார்வையிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், மேலும் மோசமடையும் உடல்நிலை. யாழ் கடற்பரப்பில் நடந்த துப்பாக்கிச்சூடு, இலங்கை அரசில் கடும் சீற்றத்தில் இந்தியா. தமிழர் பிரதேசத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் சட்டவிரோத செயல், சுற்றி வளைத்து பிடித்த காவல்துறையினர் இருவர் தப்பியோட்டம். சாய்ந்தமருது பிரதேசத்தில் திடீர் சோதனை, பாவனைக்கு பொருத்தமற்ற உணவுகள் அளிப்பு, anura அரசின் அதிரடி நடவடிக்கை. பிரித்தானியாவில் இருந்து யாழ் வந்த முக்கியஸ்தர் சந்திக்க வந்தது யார் தெரியுமா? மட்டக்களப்புக்கு வருகை தந்துள்ள வலசை பறவைகள், வைரலாகும் காட்சிகள். இராணுவத்தினரின் உதவிகளை மீறி ஆபத்தான பயணங்களை மேற்கொள்ளும் கிரான் மக்கள், தொடரும் தமிழர் பகுதி இயற்கை அவலங்கள்.